பெருங்காற்றில் அடிப்பட்டவளே, தேற்றரப்பட்டவளே, ஆண்டவர் என் நிலைமை இப்படிதான் இருக்கு. நானோ யாக்கோபுக்கு தமது முகத்தை, இன்னும் உன் ஜெபத்துக்கு பதிலே வரல. இல்ல, எனக்கு தெரியும் அவரால் ரொம்ப நேரம் கோபத்தை வச்சிருக்க முடியும். எனக்கு தெரியும் அவர் எப்படியாவது பார்த்துருவார், எப்படியாவது. சிலர் பாருங்க, பெரிய பெரிய அதிகாரிகள் போற பாதையில அவங்க தங்களை எப்படியாவது பார்வை படணும்னு அங்கங்கேயா நிற்பாங்க. அவங்க எந்த வழியா வரவங்க இந்த வழியா, அதுல நீ ஒரு ஜஸ்ட் இப்படி பார்த்துட்டாருன்னா கை காட்டிடலாம். எனக்கு தெரியும் அவர் பார்ப்பார். அவருடைய பார்வை, ஆண்டவரே என் சிறுமையை கண்ணோக்கி பார். சத்துரு பெருமை பாராட்டிட்டு இருக்கிறான். பெனின்னாள் பெருமை பாராட்டும் போது அன்னாள் போய் ஆண்டவர் சமூகத்தில் அழுறான். சனகெரிப் பெருமை பாராட்டின போது எசேக்கியா போய் தேவ சமூகத்தில் அழுறான். தேவ பிள்ளைகள் அவருடைய சமூகத்துல அவர் முகத்தை மறைச்சது போலதான் இருக்கு. ஒரு பதில் வரல. பைபிளை புரட்டுனா ஒரு வார்த்தை இல்லை. ஆனாலும் நான் காத்திருப்பேன். ஏன்னா எனக்கு தெரியும் அவரால் மட்டும்தான் என்னையும் என் பிள்ளைகளையும் அடையாளமாய் நிறுத்த முடியும். அவரால் மட்டும். ஆமென். யோபு சொல்லுகிறார் 10வது அதிகாரம் 15வது வசனத்தில், நீர் என் சிறுமையை பார்த்தருளும், அது அதிகரிக்கிறது, அது அதிகரிக்கிறது. அப்பா டே பை டே கூடிட்டே இருக்குப்பா, கூடிட்டே இருக்குப்பா, கொஞ்சம் பாருங்க ஆண்டவரே. வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? யோபுவின் புஸ்தகம் 42வது அதிகாரம் அதனுடைய 9வது வசனத்தின் பிற்பகுதியிலே கர்த்தர் யோபின் முகத்தை, ஆமென். அதன் அர்த்தம் என்ன? அதுவரை பார்க்கல, கொஞ்சம் அப்படி திருப்பிட்டார். அப்பா ஒரு வாட்டி பார்த்துருங்கப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. ஆமா, நம்ம லாங்குவேஜ்ல யோபு சொன்னதை சொல்றேன். அது அதிகரிக்கிறது, முடியலப்பா, ரொம்ப பெயினா இருக்கு ஆண்டவரே. கர்த்தருடைய பார்த்தார். உபத்திரவப்படுகிறவனுடைய உபத்திரவத்தை அற்பமா எண்ணாது. ஆமென். நம்ம ஜெபிக்க போறோம். எத்தனை பேர் நம்புறீங்க? அவர் பார்த்தாலே போதும். அவர் பார்த்தாரா? உலகம் சொல்லுதே அவர் முகத்தை மறைச்சிட்டார் உனக்கு, பரவாயில்ல, எனக்கு தெரியும் அவரால் ரொம்ப நேரம் மறைச்சிருக்க முடியாது. என்ன நான் அவரை எனக்கு அப்பாவாக்கவில்லை, அவர் என்னை அவருக்கு பிள்ளையாக்கி இருக்கிறார். நான் அவர் மேல வச்ச பாசத்தை விட அவர் என் மேல வச்ச பாசம் அதிகம். எனக்கு தெரியும் கர்த்தர் நிச்சயம் என்னை பார்ப்பார்.